உடுப்பி விமான பணிப்பெண் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் கொல்லப்பட்ட வழக்கில் போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். விரைவில் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள போலீசார் நீதிமன்றத்துக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தின் கோர பின்னணியை காணலாம். விமான பணிப்பெண் மற்றும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் அவரது சக ஊழியரால் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு கொல்லப்பட்டனர். தற்போது கர்நாடக மாநிலம் உடுப்பி போலீசார் குற்றவாளிகளுக்கு எதிராக கொலை மற்றும் கொலை முயற்சிக்கான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளனர். பிப்ரவரி 12ஆம் தேதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த மால்பே காவல்துறையினர் பிரவீன் அருண் சௌகுலே என்பவர் மீது வீட்டில் அத்துமீறி நுழைந்தது, ஆபத்தான ஆயுதத்தால் காயப்படுத்தியது மற்றும் சாட்சியங்களை அழித்தது ஆகிய குற்றச்சாட்டுகளை அறிக்கையில் குறிப்பிட்டு குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி நெஜாரு கிராமத்தில்தான் இந்த கொலைகள் நடந்துள்ளது. 8 மாதமாக பழகி வந்த ஐநாசெம் திடீரென பிரவீன் அருணுடனான உறவை துண்டித்ததே இந்த கோர கொலைகளுக்கு காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். முதலில் விமான பணிப்பெண்ணை மட்டும் கொல்ல வேண்டும் என்ற நோக்கில்தான் அவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். ஆனால் அவரது குடும்பத்தினர் அதை தடுக்க முயன்றபோது கொலை வெறியில் இருந்த பிரவீன் அருண் சௌகுலே குடும்பத்தினரையும் கொன்றுள்ளார். சௌகுலே தனது சக ஊழியரான விமான பணிப்பெண் ஐநாஸ், அவரது தாயார் ஹசீனா, மூத்த சகோதரி அஃப்னான் மற்றும் சகோதரர் அசீம் ஆகியோரை உடுப்பியில் உள்ள வீட்டில் கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐநாஸின் பாட்டி ஹாஜிரா எம்மை கொல்ல முயன்றபோது அவர் வீட்டின் குளியலறைக்குள் சென்று பூட்டிக் கொண்டதால் தப்பியுள்ளார். கொலை செய்துவிட்டு தப்பியோடிய பிரவீன் அருண் பெலகாவியில் உள்ள உறவினரின் வீட்டுக்கு சென்றபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு தந்தையான சௌகுலே ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்த நிலையில் இந்த வழக்கின் தீவிரம் காரணமாக அது நிராகரிக்கப்பட்டது. தற்போது இவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 244 பேரிடம் இந்த கொலைகள் குறித்து வாக்குமூலமும் பெறப்பட்டுள்ளது. நாட்டையே உலுக்கிய இந்த கொலைகளை செய்ததாக கூறப்படும் பிரவீன் அருண் சௌகுலேவுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என உயிரிழந்த விமான பணிப்பெண்ணின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.